ஹலோ,
என்னப்பா எங்கப்பா இருக்க?
என்னம்மா சொல்லுங்க.
என்னப்பா கோவமா இருக்க?
ஆமா, அவ செஞ்ச வேலைக்கு அவன் மேல கோவப்படாம கொஞ்சமா செய்வாங்க.
இன்னும் உனக்கு இந்த கோபம் விடலையா? எதுக்குடா உனக்கு இவ்வளவு கோபம்?
அப்புறம் என்னம்மா, வேலைக்கு போயிட்டு வந்து வீட்டுல உட்காந்து சாப்பாடு உட்காந்தா சாப்பாட்டுல அவ்வளவு உப்பு, வாயில வைக்கவே முடியல. அவளுக்கு ஒழுங்கா சமைக்க தெரியுதா? சாப்பாட்டுல எதாவது கூட கூட போட்டுறா. ஏமா நீ கூட தானே இருக்க, அவளுக்கு எப்படி சமைக்கணும்னு சொல்லி தரக்கூடாதா?
ஏண்டா நீ என்ன பேசிக்கிட்டு இருக்க? எல்லா நேரமும் நான் கூடயே இருக்க முடியுமா? கொஞ்ச நேரம் பக்கத்து வீட்டுக்காரர்களுக்கு முடியலைன்னு சொல்லி விசாரிக்க போயிருந்தேன். அவ பாவம் நானே சமைக்கிறேன்னு சொல்லி சமைச்சிட்டா. இப்ப அதுல என்ன வந்துச்சு?
ஆமா, நீங்க ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லுங்க. அவளுக்கு ஏதாவது வாய்க்கு ருசியா சமைச்சு போட தெரியுதாமா? அந்த பிள்ளை வீட்டுல என்னத்தை தான் சொல்லி கொடுத்து வளர்த்தாங்களோ, அவளை கட்டின பார்த்ததுக்கு எல்லாம் அனுபவிக்க முடியாது நான். அந்த சோத்தை மனுஷன் சாப்பிடுவானா?
ஏண்டா அவளுக்கும் தன் கையால தன் புருஷனுக்கு சமைச்சு போடணும்னு ஆசை இருக்குமா இருக்காதா? அவளுக்கே சமைக்க தெரியாது, இப்பதான் சமைச்சு பழகுறா. அதுல ஒண்ணு ரெண்டு கூட போச்சுன்னா அது ஒரு குறையாப்பா. ஏண்டா அவ வேணும்னா பண்ணா, ஏதோ தெரியாம கொஞ்சம் உப்பை கூட போட்டா, அதுக்கு இப்படி சோத்தை தள்ளி விட்டு கோவமா போலாமா? ஏண்டா கோவத்துல என்ன பேசுறேன்னு கூட தெரியாம அவளை பட்டு பட்டுன்னு பேசி விட்டு போயிட்டேன். அவளும் பாவம் கஞ்சி குடிக்காம கிடக்குறா. அவ ஒன்னே நம்பி வந்தவடா, அவ பாவம்டா. அவளை நீதான் கண்ணும் கருத்தமா பாத்துக்கறனு. இங்க வரப்பா, தப்புங்கிறது யாருக்கு வேணாலும் எப்ப வேணாலும் நடக்கலாம், அது தெரியாம நடக்கிறது. நம்ம சொல்லி கொடுத்தா தெரிஞ்சுக்கிற போறா. அதுக்கு நம்ம இப்படி கோவப்படலாமாப்பா? நீயும் கொஞ்சம் அனுசரிச்சு போ. நான் அவளுக்கும் கொஞ்சம் பக்குவமா அது எதை எதை எப்படி செய்யணும்னு சொல்லி வைக்கிறேன். நீ கொஞ்சம் வீட்டுக்கு வாப்பா.
சரிம்மா, நான் வீட்டுக்கு வர்றேன். சரிம்மா.
இங்க யாருமா, நீ அந்த குழம்பு ரெண்டு உருளைக்கிழங்கு அறுத்து போடு, அது உப்பை எடுத்துரும். நீயும் கொஞ்சம் பார்த்து பக்குவமா சமைச்சு போடுமா.
சரிங்க அத்தை.